அனைத்து வன்னிய சொந்தங்களுக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினான்கு முதல் கடந்த பத்து ஆண்டுகளாக தேசிய ஜனநாயக கூட்டணியில்தான் பா பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளது. இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த கூட்டணி நேற்று நடைபெற்ற கூட்டணி அல்ல, நேற்று கையெழுத்தானது அல்ல. இது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டே கையெழுத்தாகி தொடர்கின்ற இந்த கூட்டணி. இதில் வந்து இடையில் வந்தது அதிமுக தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சட்டமன்ற தேர்தலில் தன்னை காப்பாற்றிக்கணுன்றதுக்காக, தனது ஆட்சியை நிலைநிறுத்திக்கணுங்கிறதுக்காக இந்த கூட்டணிக்குள் வந்தவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். பொதுவாக வன்னியர்களுடைய வாக்குகள் இல்லாமல் தன்னால் இந்த தமிழ்நாட்டை ஆள முடியாது என்பதை நன்கு தெரிந்தவர். எடப்பாடியில் கூட அவரால் பாட்டாளி மக்கள் கட்சி தயவு இல்லாமல் ஜெயிக்க முடியாது என்பதற்காக தான் அந்த பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடை கூட கொடுத்தாரு. அதை சரியான முறையில் கொடுத்துருந்தா அந்த இதை ரத்து செய்ய வேண்டிய நிலை வந்திருக்காது. அதை ரத்து செய்த திமுக மீதும் அதற்கு காரணமாக இருந்த அண்ணா திமுக மீதும் தான் நாம் கோபமாக இருக்கணுமே தவிர பாரதிய ஜனதா கட்சி மீதோ இந்த கூட்டணி மீதோ எந்த தவறான அபிப்பிராயமும் வரக்கூடாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாடாளுமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி தோற்பதற்கு முழு காரணமே எடப்பாடி பழனிசாமி தான். அந்த இடைத்தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினர்களை காப்பாற்றி ஜெயிக்க வச்சுக்கிட்டு அவரோட தொகுதியை, அவரோட ஆட்சியை காப்பாற்றினாரே தவிர எந்த சட்டமன்ற உறுப்பினர்களை, எந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் ஜெயிக்க வைக்கிறதுக்கு அவர் பாடுபடவே இல்லை. இந்த சமுதாயத்திற்கு மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் சின்னையா அவர்களும் நல்ல முடிவை தான் எடுத்திருக்காங்க. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சிக்கணும். இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்று திமுக அதிமுக இருவரையும் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியில் உட்காரத்துக்கு வாய்ப்பே இல்லை என்கிற நிலையை இந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே நம்ம காட்ட வேண்டும். அதற்கு அனைவரும் உழைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.